ஹாய், டேஸ்டியான தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு கிலோ தக்காளியை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க காம்பை எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ண தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கை உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தக்காளியை நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வேகும். ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போது சைட் பை நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி தொக்கில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போது அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போது தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பை தக்காளி தொக்கில் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அவ்வளோதான், தொக்கு ரெடி. கூல்டவுன் ஆனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.